ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel Arivom Arivom. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க பண பிரச்சனை தீரவும், கடன் தொல்லைகள் தீரவும், தீராத கஷ்டங்கள் தீரவும் நாம் இந்த ஒரு எளிய முறை வழிபாட்டை செஞ்சோம்னாவே போதுங்க. அது என்ன வழிபாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான பரிகாரங்களையும் தாந்திரிகங்களையும் பதிவிட்டு வந்துட்டுருக்கேன். அது எல்லாமே நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது எல்லாமே உங்களுக்கு அந்தந்த பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஒரு விதத்தில் நம்பிக்கை இருக்கோ அந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செஞ்சிடாதீங்க. நம்பிக்கையோட மட்டும் செஞ்சால் மட்டும்தாங்க அது உங்களுக்கு முழு பலனையும் கை மேலே கொடுக்குங்க. உங்களோட வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா தினமும் நீங்கள் விநாயகரை வழிபடணுங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா விக்னங்களை தீர்ப்பவர்கள் தாங்க இந்த விக்ன விநாயகர். உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக இரண்டு ஏலக்காய்களை வைத்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வந்த வழி தெரிய தெரியாமல் போயிருங்க. இந்த இரண்டு ஏலக்காய் வாங்க உங்களுக்கு அதிகப்படியான பணம்லாம் தேவையில்லைங்க. ரொம்பவும் கம்மியான அமௌண்ட் இருந்தாவே போதுங்க. இது மிகவும் எளிய பரிமாற பரிகாரமாக இருக்கு. இதை செஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கஷ்டங்கள் தீர்ந்து விடுமா அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தோட இதை செய்யக்கூடாதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்த கஷ்டம் எப்படி போச்சு அப்படிங்கிறதே தெரியாதுங்க. இந்த பரிகாரத்தை விநாயகரை நினைத்து திங்கட்கிழமையில நீங்கள் செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்யும் திங்கட்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் அசைவம் வந்து சமைக்கக்கூடாது. வீடு மற்றும் பூஜை அறை அனைத்தையும் சுத்தம் செய்து அதுக்கப்புறம் தாங்க இதை செய்யணும். உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக எதையாவது படைத்து விளக்கு ஏற்றி உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேணும் என நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. குறிப்பாக உலர் திராட்சைகள், பாதாம், முந்திரி, கற்கண்டு போன்றவற்றை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து விநாயகரை மகிழ்விக்கலாங்க. இப்படி விநாயகர் மனமகிழ்ந்தாரு அப்படின்னா உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே அவர் செய்வாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.